4 வருஷமாக Canada வில் Rent பே பண்ணாமல் வாழ முடியுமா? இந்த சிஸ்டம் ஏன் இப்படி இருக்குது? ஒரு சில நேரங்களில் வீட்டுக்கு ஓனர் யார் என்பதையே மறந்துடுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை வாடகைக்கு கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளேயே போக முடியாத ஒரு நிலைமை. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 வருஷமாக ஒழுங்காக ரெண்ட்டும் பே பண்ணுறாங்க இல்லை, வீட்டை விட்டு வெளியிலேயும் துரத்த முடியலை. ஆனால் மோட்கேஜை மட்டும் டைமுக்கு நீங்கள் பே பண்ணாட்டி வீடு பறி போயிடும். வீடு வாடகைக்கு கேட்டு வரும் பொழுது ஒரு ப்ரொஃபஷனலாக தான் வருவாங்க. வேலை, கிரெடிட் செக் எல்லாமே கிளியராக இருக்கும். ஆனால் வீட்டை வாடகைக்கு கொடுத்தா பிறகு தான் பிரச்சனையே இங்கே ஆரம்பிக்குது.
Building, a tenant is way behind on her rent.
As of date today, the rent alone amounts to 41,600 and about 5,200 and a change in utilities.
இதை இவங்க தெரிஞ்சு வேணுமென்று தான் செய்கிறாங்க. இது இன்றைக்கு ஒரு ட்ரெண்டாக போயிட்டுது. வாடகை தான் வேணாம், அட்லீஸ்ட் யூட்டிலிட்டிஸையாவது டைமுக்கு பே பண்ணலாம். அதையும் பே பண்ணாட்டி என்ன தான் செய்யலாம்? இங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால் 2019இல் ஒரு ரிட்டையர்மெண்ட் கப்பிள் இருந்த ஒரு வீட்டை வாடகைக்கு, அதுவும் ஒரு யங் லேடிக்கு வாடகைக்கு கொடுத்துருக்குறாங்க. மாதம் $2600 ப்ளஸ் யூட்டிலிட்டிஸ். மிசிசாகாவில் இருக்கிற ஒரு Condo யூனிட்டை இன்கம் வெரிஃபிகேஷன், கிரெடிட் செக் எல்லாமே கிளியராக இருந்தது. முதல் 11 மாதம் வாடகை சரியாகத்தான் கொடுத்து கொண்டிருந்தாங்க. சரியாக 1 இயருக்கு பிறகுதான் இந்த பிரச்சனையே ஆரம்பித்தது. அதிலிருந்து தொடர்ந்து 7 மாதத்துக்கு எந்தவித ரெண்ட்டுமே பே பண்ணவே இல்லை. இந்த வாடகை பணத்தை நம்பி தான் இவர் India வுக்கு ரிட்டையர்மெண்ட் பிளானுக்கு India வில் செட்டில் ஆக போனவர். எப்போ இந்த வாடகை பணம் வராமல் விட்டதோ அப்போ தான் இவருக்கு பிரச்சனை ஆரம்பம். திரும்பி இவர் Canada வர வேண்டிய ஒரு நிலைமை. India வில் இருந்து கொண்டே இந்த யூனிட்டுக்கு Mortgage பே பண்ணணும். அதே நேரத்தில் கைக்கு செலவுக்கு காசும் இல்லை. அந்த லேடிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இவர் India வில் தான் இருக்கார், இவருக்கு எதுக்கு நான் வாடகை பே பண்ணணும், அதே நேரத்தில் எந்த காசில் இவர் ரிட்டையர்மெண்ட்டில் நல்ல ஜாலியாக இருக்கிறார், இவருக்கு நான் பே பண்ண மாட்டேன்ட்டு அந்த லேடி முடிவு பண்ணிட்டாங்களோ தெரியல. இவர் India விலேருந்து கால் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறார் இந்த லேடியை ரீச் பண்ணுறதுக்கு. 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் ஆகியும் ரீச் பண்ண முடியலை. உடனே India விலேருந்து இவர் ஃப்ளை பண்ணி Canada வுக்கு வந்திருக்கார் இந்த லேடியோட பேசுகிறதுக்கு. Canada வுக்கு இவர் வந்து இறங்கின அப்புறம் இந்த லேடியை ஒரு கெனேடியன் நம்பர் மூலமாக கண்டெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறார். அந்த லேடி எந்தவித ஃபோன் கால்ஸையும் எடுக்கலை. டெய்லி ட்ரை பண்ணியிருக்கிறார். அந்த லேடி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் Canada வில் இருக்கிற போலீஸுக்கு கால் பண்ணி வீட்டு ஓனர் என்ன ஹராஸ் பண்ணுறார், கரைச்சல் பண்ணுறார், தயவு செய்து ஃபோன் பண்ணி என்னை கரைச்சல் பண்ண வேணாம்னு சொல்ல சொல்லி கெனேடியன் போலீஸ் இவருக்கு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இந்த லேண்ட்லோடுக்கு உங்களோட டெனண்ட்டுக்கு நீங்கள் இனிமேல் ஃபோன் பண்ணக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் Landlord Tenant போர்ட்டில் போய் கேஸை ஃபைல் பண்ணி அந்த அடிப்படையில் தான் நீங்கள் போகலாம் வழியே இனிமேல் இந்த லேடிக்கு நீங்கள் கால் பண்ணக்கூடாது.
She pulled up a lame excuse not to pay, and I tried approaching her. She will not answer. Called in the police for me for harassing her.
சரியா 2021 எண்டில் இவர் இந்த கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறார். எனக்கு ரெண்டல் இன்கம் வருதில்லை, எவிக்ட் பண்ணணும் இந்த லேடியை என்று. எப்போ இவர் கேஸை ஃபைல் பண்ணினாரோ அந்த மாதத்துலேருந்து அந்த லேடி ரெண்ட்டை பே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ Landlord Tenant போர்டுக்கு இவர் சொல்ல முடியாது இந்த லேடி Rent பே பண்ணுறாங்க இல்லைன்னு. இப்போ Rent பே பண்ண தொடங்கிட்டாங்க. இந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தேன், அப்போ என்னால் பே பண்ண முடியலை, இப்போ ஓரளவு ஓகே இருக்கேன், நான் இப்போ இதை பே பண்ணுறேன். நடுவில் விடுபட்ட 7-8 மாதம் ரெண்ட்டை நான் லேட்டாக பே பண்ணுறேன்னு சொல்லி திருப்பி இதை கேரி பண்ண வலிக்கிட்டாங்க. கேஸ் ஸ்டில் Landlord Tenant போர்டில் இருக்குது. திருப்பி இந்த சிங் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், India வுக்கு திரும்பி போயிட்டார். Rent பழையபடி எனக்கு கிடைக்குதுண்டு. சரியாக 3 மாதம் கழித்து இந்த லேடி திருப்பவும் Rent பே பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. அதிலிருந்து 6 மாதத்துக்கு Rent பே பண்ணல. திருப்பி இந்த சிங் ட்ரை பண்ணியிருக்கார் India விலேருந்து, ஏன் Rent பே பண்ணலன்னு ரீச் பண்ண முடியலை. Canada வுக்கு திருப்பி ஃப்ளை பண்ணி வந்திருக்கிறார். வந்து இந்த முறை எப்படியாவது இவ எவிக்ட் பண்ணணும், எனக்கு ரெண்ட்டும் வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் காணும், நான் இந்த வீட்டை விற்றுட்டு நான் India லேயே போய் செட்டிலாக போகிறேன், எனக்கு ரிட்டையர்மெண்ட் அங்கே தான், இந்த ரெண்டல் இன்கம் இது சரி வராது, இந்த Landlord Tenant சிஸ்டம் எனக்கு பிடிக்கலை, இந்த டெனண்ட்டை நீங்கள் எவிக்ட் பண்ணி தருவீங்களா இருந்தால் நான் வீட்டை விற்றுட்டு India லேயே செட்டில் ஆயிடுவேன்ண்டு. ஸோ அடுத்த கேஸ் டைமுக்கு வெயிட் பண்ணுறாங்க. கேஸ் தொடங்க ஒரு மாதத்துக்கு முதல்ல பழையபடி இந்த Tenant ரெண்ட்டை பே பண்ண தொடங்கிட்டாங்க. இப்போ கேஸ் நடந்து கொண்டிருக்கு. கேஸில் இந்த லேடி என்ன சொல்லியிருக்கிறாங்கண்டா,
No family should have to go through this.
That tenant is Dika Raffle, interviewed by Global News in 2013 after the death of her sister. She didn't respond to our phone calls, emails, text messages, and a personal visit to the condo seeking comment.
இந்த லேடிக்கு 2013 அவரோட ஓன் சிஸ்டர் ஒரு விபத்தில் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ தன் மனநிலை பாதிக்கப்பட்டதால் என்னால் கண்டினியூவாக வேலை செய்ய முடியலை, ஃபோக்கஸ் பண்ண முடியலை, நான் படித்த படிப்பு வேறு, இப்போ வேலை செய்கிற வேலை வேறு, இது இல்லை என்ற வாழ்க்கை, இதை விட நான் பிரைட்டாக வாழ விரும்புகிறேன். இப்போ என் மைண்ட் ஒர்க் பண்ணதில்லை, மனநிலை காரணமாக எது என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலை. இதை விட்டு நான் வெளியில் போவேனா இருந்தால் சம்டைம் நான் வந்து என் உயிரே இழக்கிறதுக்கான நிலைமை வரும். அதை விட டாக்டர் சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சுருக்குறாங்க, எனக்கு மெடிக்கல் இஷ்யூ இருக்குண்டு. இதுக்கு நடுவில் இந்த லேடி வருஷத்தில் ஒருக்கா 2 தரம் வெக்கேஷன் போகிறாங்க. 2023ல் ஒரு புது காரே வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் Rent பே பண்ண முடியாதுன்ற ஒரு கேள்வி இந்த சிங்குக்கு இருக்குது. ஸோ இதை வந்து முன்னெடுத்து வைக்கும் பொழுது அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பனா இருந்தால் எனக்கு மைண்ட் ஒரே ரிலாக்ஸாக இருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதனால தான் நான் ட்ராவல் பண்ணுறேன். கார், புது கார் வேணும், வேலைக்கு கார் வேணும், அவசியமாக கார் தேவைப்படுது, வாங்கத்தானே வேணும், தான் Rent பே பண்ணுவேன். இப்போ என்கிட்ட Rent காசு இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு நான் ரெண்ட்டை பே பண்ணி போகணுன்ட்டு லேடி இந்த கேஸில் சொல்லியிருக்கிறாங்க. கேஸ் தள்ளி தள்ளி போகுது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 2024 எண்டில் நிற்கிறோம். ஸ்டில் இப்போ 4 வருஷமாக இந்த கேஸ் இழுபட்டு கொண்டே இருக்குது. சோஃபா இந்த லேடி இந்த ஓனருக்கு $42,000 இன்னும் Rent பே பண்ண இருக்குது. நடுவில் விட்ட பேமெண்ட்டை வச்சு அதை விட $5,000 யூட்டிலிட்டிஸுக்கு பே பண்ணாத பில்ஸ் இருக்குது. Canada வில் ஒரு சிஸ்டம் இருக்குது, அதாவது ரூல் இருக்குது. நீங்கள் Rent பண்ணி அந்த Tenant வந்து யூட்டிலிட்டிஸ் பே பண்ணாட்டி கட் பண்ண மாட்டாங்க, அது ஏறிக்கொண்டே போகும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட. அதுக்கு முழு பொறுப்புமே வீட்டு ஓனர் தான். Tenant பே பண்ணாட்டி வீட்டு ஓனர் தான் பே பண்ணணும். இப்போ இந்த சிங் மோர்கேஜும் பே பண்ணணும், யூட்டிலிட்டிஸும் பே பண்ணணும் இந்த லேடிக்கு. இன்னும் இந்த கேஸ் போய்கொண்டு தான் இருக்குது. இப்போ பழையபடி இந்த லேடி Rent பே பண்ண தொடங்கிட்டாங்க, யூட்டிலிட்டிஸும் பே பண்ண தொடங்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த சிங்குக்கு திருப்பி India வுக்கு போக விருப்பம் இல்லை. எப்போ இவர் India வுக்கு ஃப்ளை பண்ணுறாரோ அப்போ இந்த லேடி வந்து Rent பே பண்ணுறதை நிப்பாட்டிடுறாங்கன்ட்டு இவருக்கு நல்லாவே தெரிஞ்சு இப்போ Canada லேயே இருக்கிறார் இந்த கேஸ் முடியும் மட்டும். ஆனால் இந்த லேடி நல்லா தெரியுது மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற Landlord Tenant சிஸ்டம் வந்து இந்த லேடிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு இந்த லேடியை எவிக்ட் பண்ணி வெளியில் போனாலும் இந்த 42,000 ப்ளஸ் இந்த யூட்டிலிட்டிஸை வந்து இந்த Tenant பே பண்ண தேவை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி தாரேன்னு இந்த கேஸை இழுக்கலாம் வழியே இன்னும் இதை யாருமே பே பண்ண போகிறதில்லை. இது சிங்குக்கும் நல்லா தெரியும். அப்படியே இந்த சிங் இந்த காசுக்கு கேஸ் ஃபைல் பண்ணுவாராக இருந்தால் இன்னும் $10,000-15,000 வேஸ்ட் பண்ண வேண்டி வரும்.
Singh says he's been trying for 4 years to get the tenant out after the female tenant started making fewer and fewer monthly payments.
இப்படி நிறைய கேசஸ் இருக்குது. எல்லாருக்குமே இப்போ தெரியும் எப்படி வாடகை கொடுக்காம இந்த நாட்டில் வாழலாம்னு. யாராவது புதுசாக வீடுகளை வாங்கி வாடகைக்கு விடணுமெண்டு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் கிரெடிட் செக் வேலை எல்லாம் க்ளீனாக தான் வருவாங்க. ஆனால் அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு பே பண்ண மாட்டேன்னு உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதுக்கு முதல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு கேஸ் இருக்குது. ஒரு கப்புள் ஒரு பிராம்டனில் ஒரு தனி வீட்டில் இருந்திருக்கிறாங்க. $3200. அவங்க கடைசியாக ஒரு வருஷமாக Rent பே பண்ணாமல் தான் இருந்திருக்கிறாங்க, காசு இல்லைன்ட்டு. அந்த கப்புள்கிட்ட ஓன் ட்ரக் கம்பெனி இருக்குது. 15 பேர் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க. அந்த வீட்டில் Rent பே பண்ணாமல் இருக்கும் பொழுதே யூட்டிலிட்டிஸும் பே பண்ணல. அதே நேரத்தில் ஒரு ட்ரக் கொண்டு வாங்கியிருக்கிறாங்க. புது ட்ரக் கொண்டு அந்த வீட்டில் பார்க் பண்ணி இருந்திருக்கு. இவங்க போய் ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள இந்த வீட்டுக்குள்ளே போகவே விடையில. போலீஸ் வந்துமே ஒன்றும் செய்ய முடியல.
You don't pay the rent. This is not your house.
I pay the rent.
When Yvonne and a real estate agent showed up for a property inspection,
It is not. Can you call the police, please?
Step out. No, you call the
Oh my God.
Fuyapi got physical.
Call the police. Call the police.
And if you're a tenant, you can get away with it, like not paying rent for a year now.
கடைசியாக எவிக் பண்ணுறதுன்று சொல்கிறத விட அந்த வீட்டில் இருந்த Tenant வந்து தானாகவே வெளியில் போயிட்டார். அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், அந்த வீட்டில் இருந்து கொண்டே ஒரு புது வீடாக கட்டி கொண்டு இருந்திருக்கிறாங்க. அந்த ரெண்ட்டை பே பண்ணுறதை விட்டுட்டு அந்த புது வீட்டுக்கு டவுன் பேமெண்ட்டுக்கு இந்த காசை சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. புது வீடு எப்போ கைக்கு வருதோ அப்போ இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு புது வீட்டுக்கு டவுன் பேமெண்ட்டுக்கு காசை பே பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் ரெண்ட்க்கு ரெண்டு வீட்டு ஓனருக்கு வர வேண்டிய அந்த காசு டெனனிட புது வீட்டுக்கு டவுன் பேமெண்ட்டாக போய் அது சேர்ந்துருக்கு. அந்த 40,000 $42,000. ஸோ இந்த மாதிரி கேசஸ் நிறைய இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை. இன்றைக்கி Tenant லேண்ட்லார்டில் லாஸ்ட் இயர் பெண்டிங்கில் இருக்கிற கேஸே 30,000 இருக்குது. இப்போ இந்த வருஷம் 2024 68,000 கேசஸ் வந்து இன்னுமே நடந்து கொண்டிருக்கு. அடுத்த வருஷமும் இந்த மாதிரி கேசஸ் அதிகமாக வரத்தான் போகுது. இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷன், மக்களோட கையில் காசு இல்லை. ஸோ Rent பே பண்ணாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு வருஷம் Rent பே பண்ணாட்டி என்ன, இன்னொரு வீட்டில் போய் வாழலாம்ட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், Rent பே பண்ணாட்டி கிரெடிட் வந்து பேடாக போகுமெண்டு. பெர்மிஷன் இல்லாமல் இன்னொரு கிரெடிட்டுக்குள்ளே நீங்கள் போகவே முடியாது. அது இல்லாமல் ஒரு பொய். இவங்க ரெண்ட்டுக்கு பே பண்ணாமல் இன்னொரு வீட்டில் போய் புதுசாக கிரெடிட் ஸ்கோர் எல்லாம் காட்டி பழையபடி புது வீட்டை போய் இருக்கிறாங்க. அங்கே என்ன செய்வாங்களோ தெரியாது, இதே கண்டினியூ பண்ணுறாங்களோ தெரியாது. ஒரு சிலர் இருக்கிறாங்க பச்சை கள்ளங்க. ஒரு வருஷ ஒரு வருஷம் லீஸுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 6 மாத பேமெண்ட்டை ஒரே தரத்தில் தருவாங்க. ஒரு மாதத்துக்கு 2000 உங்களுக்கு $12,000 கேஷாக 6 மாதத்துக்கே பே பண்ணிடுவாங்க. 1 இயர் லீஸுண்டு 6 மாதத்துக்குண்டு அந்த கேஷை நீங்கள் எடுப்பீங்களா இருந்தால் அதில் என்ன அர்த்தம்னு சொன்னால், அந்த 6 மாதத்துக்கு பிறகு அவங்க பே பண்ணவே மாட்டாங்க. இந்த வீட்டை உங்கள்கிட்டேருந்து எடுக்கிறதுக்கான ஒரு கேஷ் தான் அந்த மணி. இப்போ நீங்கள் நினைப்பீங்க நிறைய காசு வச்சுருப்பார் போல், அதான் உடனே 6 மாதத்துக்கு பே பண்ணுறாருண்டு. 6 மாதத்துக்கு தான் உங்களுக்கு வாடகை. அதுலேருந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு வாடகையே தரவே மாட்டாங்க. ஸோ 2 வருஷம் 1.5 வருஷத்துக்கு 6 மாத வாடகையை தந்துட்டு அங்கேயே இருந்துடுறாங்க. முடிஞ்சால் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள், கதவேயும் திறக்க மாட்டாங்க. நீங்கள் போனால் பிறகு நீங்கள் யாருன்னு தான் கேட்பாங்க, நாங்கள் தான் வீட்டோட ஓனர்னு சொல்லி உங்களையே வெளியில் கிளப்பாங்க. அப்படித்தான் இன்றைக்கி Canada வில் Landlord Tenant போர்டை சிஸ்டம் அப்படி இருக்குது. சிஸ்டம் வந்து டெனண்ட்டுக்கு தான் சாதகமாக இருக்குது. லேஸில் எந்த ஒரு டெனண்ட்டை நீங்கள் வெளியில் அனுப்பவே முடியாது. அப்படி அனுப்பினா அவங்க போலீஸுக்கு போவாங்களா இருந்தால் உங்களை தான் சார்ஜ் பண்ணுவாங்க, லேண்ட்லோட, டெனண்ட்டே இல்லை.
Oh yeah, the system is working for him.
Yeah, they're using
And it's working against me.
Peel police are powerless to help the couple.
No, you're a liar. You're a liar. You are a liar.
So 2 விதத்தில் இதை ஹேண்டில் பண்ணலாம். ஒன்று, நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேஷை கொடுத்து வீட்டை விட்டு வெளியில் துரத்தலாம். அதுக்கு அவங்க இல்லைன்ட்டு சொன்னால் நீங்கள் Landlord Tenant போர்டுக்கு தான் போகணும். அப்படி போவீங்களா இருந்தால் கேஸ் 1 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலேயும் எடுக்கலாம், டிபெண்ட்ஸ் ஆன் the situation. இதுக்குள்ள வயசானவங்க, வீல் சேர், மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, கேன்சர் பேஷண்ட்டு யாருக்காவது நீங்கள் Rent பண்ணுவீங்களா இருந்தால் கஷ்டகாலம் தான். அவங்க அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கொண்டே கனகாலம் உங்களோட வீட்லேயே Rent பே பண்ணாமல் இருப்பாங்க. Rent மட்டும் இல்லை, யூட்டிலிட்டிஸ் பே எல்லாமே பே பண்ணாமல் இருப்பாங்க. நீங்கள் தான் பே பண்ணணும். மொத்தத்தில் ஒரு வீட்டை வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த ரெண்ட்டை நம்பி நீங்கள் Mortgage பே பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு இது ஒரு பெரிய ஆப்பாக தான் போய் முடியும். இது ஒரு இன்ஃபர்மேஷன். யாரையும் பார்த்து மதிப்பிட வேணாம். யாரும் எப்படியும் எந்த நிலையிலையும் தங்களை மாற்றிக்கொள்ளலாம். கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.